இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஒன்பதாவது சீசன் சிறப்பாக ஆரம்பித்திருக்கின்றது. இந்த பிக் பாஸில் பார்த்தீங்கன்னா இருபது போட்டியாளர்கள் கலந்து கொண்டு இருக்காங்க. இந்த இருபது பேர் யார், அவங்களுடைய பின்னணி என்ன அப்படின்னுட்டு பல அதிர்ச்சியான செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அது எல்லாத்தையும் பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி விஜய் சேதுபதி அவர்களை பிடிச்சவங்க, விஜய் சேதுபதி சிறப்பாக இந்த ஷோவை நடத்துகிறார் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க, பிக் பாஸை பிடிச்சவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். விஜய் தொலைக்காட்சியினுடைய வெற்றிகரமான நிகழ்ச்சிகளில் ஒன்று தான் இந்த பிக் பாஸ். இந்த பிக் பாஸினுடைய ஒன்பதாவது சீசன் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஐந்தாம் தேதி கோலாகலமாக தொடங்கியிருக்கின்றது. இரண்டாவது ஆண்டாக விஜய் சேதுபதி இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. போட்டியாளர்கள் ஒவ்வொருவராக அறிமுகப்படுத்தப்பட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளார நுழைந்திருக்காங்க. அப்படி எந்தெந்த போட்டியாளர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளார நுழைந்திருக்காங்க அப்படின்னுட்டு தெளிவாக பார்க்க போகிறோம். மொத்தம் இருபது பேர். இதில் முதல் ஆள் யார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் ஸ்டார் திவாகர் அவர்கள் தான். ஆரம்பமே அமர்க்களம் அப்படின்றது போல பிக் பாஸ் வீட்டில் முதல் போட்டியாளராக வாட்டர் மெலன் ஸ்டார் திவாகர் தான் நுழைந்தார். இவர் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் சிவாஜி போல நடிக்கிறேன், சிவாஜிக்கே டஃப் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அதன் மூலமாக பிரபலமானார். இருந்தாலும் அவர் ஒரு பிசியோதெரபிஸ்ட் மருத்துவர் அப்படின்றது பலருக்கும் தெரியாத விஷயம். அதுக்காவது கொஞ்சம் மரியாதையை கொடுக்கலாம். ஏகப்பட்ட பேர் பல கலாய்களை கலாய்த்து தள்ளியிருக்காங்க. அதையெல்லாம் கண்டுக்காம இன்னைக்கு ஒரு இடத்துல போய் நிற்கிறாருன்னா அதற்கு காரணம் அவருடைய தன்னம்பிக்கை அப்படின்றத தவிர வேற எதுவுமே சொல்லிட முடியாது. அடுத்து இரண்டாவதாக அரோரா சிங்க்ளேர். பலூன் அக்கா என்று பரவலாக அறியப்படுபவங்க தான் இந்த அரோரா சிங்க்ளேர். புதுச்சேரியை சேர்ந்த இவங்க தாவரவியலில் முதுகலை பட்டம் பெற்றவங்க. தன்னுடைய இருபத்தோரு வயதில் மாடலிங் கரியரில் அடியெடுத்து வைத்த இவங்க தற்போது சமூக வலைதளத்தில் ரொம்பவே பிரபலமாக இருக்காங்க. அடுத்து மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா எஃப் ஜே, அதாவது மூன்றாவது போட்டியாளராக பிக் பாஸ் வீட்டை நுழைந்திருப்பவர் ராப் பாடகர் எஃப் ஜே. இவர் ஒரு பீட் பாக்ஸ் கலைஞரும் கூட. விவசாயிகள் வாழ்க்கையை பிரதிபலிக்கும் விதமாக தன்னுடைய பாடல்களை எழுதி பாடுவதுதான் இவருடைய தனித்துவமான விஷயமே. அடுத்து நான்காவதாக vj Parvathy. Vj Parvathy பார்த்தீங்கன்னா சமூக வலைதளத்தில் பிராங்க் ஷோக்களில் பிரபலமானாங்க. அதன் பிறகு சின்னத்திரை பிரபலமாகவும் இருந்துட்டு இருக்காங்க. இவங்க ஆடை தேர்வுகளுக்காக, அதாவது இவங்க போடுற ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி இருக்கு அப்படின்னுட்டு பலரும் விமர்சனம் செய்துட்டு இருந்தாலும் இவங்க ஒரு மிகச்சிறப்பான விஜே அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ரொம்ப துணிச்சலாகவே எந்த ஒரு விவகாரத்தையும் எதிர்கொள்வாங்க. அதில் இவங்க ரொம்ப எக்ஸ்பர்ட்ஸ் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். அடுத்து இந்த வரிசையில் ஐந்தாவது ஐந்தாவதாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளார நுழைந்தது துஷார். தோற்றத்தில் கொரியன் பையன் மாதிரி தெரிந்தாலும் இவர் ஒரு சுத்த தமிழன் தான். பெற்றோர்கள் சிங்கப்பூரை சேர்ந்தவர்கள். நடிகனாகணும் அப்படின்னுட்டு ஆசையோட இவர் இங்க சுத்திட்டு இருக்காரு. சிம்பு மற்றும் சிவகார்த்திகேயனின் மிகப்பெரிய ரசிகர் இவர். பிஸ்னஸ் மார்க்கெட்டிங் முடித்துட்டு வேலை செய்து கொண்டிருந்த இவருக்கும் தற்போது பிக்பாஸ் போட்டியாளராக கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. அடுத்து ஆறாவதாக கனி. கனி திரு அவர்கள் இயக்குனர் அகத்தியனின் முதல் மகள். பிரபல சமையல் நிகழ்ச்சியான குக் வித் கோமாளி சீசன் இரண்டில் போட்டியாளராக பங்கேற்று இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று டைட்டில் வின்னர் ஆனவங்க. தமிழ் தொலைக்காட்சி மற்றும் திரைப்பட துறையில நடிகையாகவும் தொலைக்காட்சி ஆளுமையாகவும் அறியப்படும் இவங்க இந்த நிகழ்ச்சியில பங்கேற்ற பிறகு மிகவும் பிரபலமாவாங்க அப்படின்றதுலையும் எந்தவித ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து ஏழாவதாக சபரி. விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான வேலைக்காரன் சீரியல் மூலம் ரசிகர்களிடம் கவனம் ஈர்த்தவர் தான் நடிகர் சபரி. இந்த சீரியல்ல பலர் இவரை வேலனாக அடையாளம் கண்டனர். சின்ன திரையில் இருந்து வெள்ளித்திரைக்கு வரும் லட்சியத்தோடு இந்த பிக் பாஸ்ல ஏழாவது போட்டியாளராக களம் இறங்கி இருக்கின்றார் இந்த சபரி அவர்கள். அடுத்து எட்டாவதாக பிரவீன் காந்தி. நடிகராக வேண்டும் என்கிற கனவோடு சினிமாவிற்குள் வந்தவர் தான் பிரவீன் காந்தி. ஆனால் எந்தவித சினிமா பின்புலமும் இல்லாததால நடிக்கும் வாய்ப்பு அவருக்கு அமையவில்லை. இதனால் இயக்குனர் பிரியதர்ஷனிடம் துணை இயக்குனராக பணிபுரிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு ரட்சகன் படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமானார். முதல் படத்திலேயே முன்னணி நடிகரான நாகார்ஜுனா உலக அழகி பட்டம் வென்ற சுஸ்மிதா சென்னை நடிக்க வைத்தார். ஏ ஆர் ரகுமானை இசையமைக்க வைத்தார். இந்த படம் மிகப்பெரிய அளவில் கமர்ஷியல் வெற்றி பெற்றது மட்டுமல்லாமல் படத்தின் பாடல்கள் பட்டி தொட்டி எல்லாம் சூப்பர் ஹிட் ஆனது. தற்போது முன்னணி இயக்குநர்களான A R Murugadoss, S J Suryah, எங்கேயும் எப்போதும் சரவணன், சக்தி சவுந்தரராஜன் ஆகியோர் இந்த பிரவீன் காந்தியிடம் உதவி இயக்குநர்களாக பணியாற்றியவர்கள் அப்படின்றது பலருக்கும் தெரியாத விஷயம். அடுத்து ஒன்பதாவதாக கெமி. சென்னையில் பிறந்து வளர்ந்தவங்க தான் இவங்க. கெட்பால் வீராங்கனை. இந்தியாவுக்காக வெள்ளிப் பதக்கம் வென்றிருக்காங்க. விஜய் தொலைக்காட்சியில் பார்வையாளராக தனது பயணத்தை தொடங்கி நிகழ்ச்சி தொகுப்பாளராக உயர்ந்து தற்போது பிக்பாஸ் நிகழ்ச்சியில ஒன்பதாவதாக உள்ளே நுழைந்திருக்காங்க. அடுத்து பத்தாவதாக ஆதிரை. திருப்பூரை சேர்ந்த ஆதிரை விஜயின் பிகில் படத்தின் மூலம் திரையில் அறிமுகமானாங்க. அடுத்தடுத்து பட வாய்ப்புகளை எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில் கொரோனா நோய் தொற்று முட்டுக்கட்டையாக அமைந்தது. இதனை அடுத்து விஜய் தொலைக்காட்சியில் மகாநதி சீரியலில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. தற்போது பிக்பாஸ் வீட்டில் பத்தாவது போட்டியாளராக களமிறங்கி இருக்காங்க.
அடுத்து பதினொன்றாவதாக ரம்யா ஜோ. மைசூரை சேர்ந்த ரம்யா ஜோ பெங்களூரில் வளர்ந்தவங்க. தற்போது தஞ்சாவூரில் வசித்துட்டு வராங்க. ரம்யாவின் பெற்றோர்கள் பிரிந்து சென்றதால் சின்ன வயதிலிருந்து ஆதரவற்றோர் ஆசிரமத்தில் வளர்ந்தவங்க தான் இந்த ரம்யா ஜோ. பொருளாதார சூழ்நிலையை சமாளிக்க மேடைகளில் நடனமாடும் நடனமாடும் குரும் டான்சராக பணியாற்றி வராங்க. தற்போது இந்த ஒன்பதாவது சீசனில் பதினோராவது போட்டியாளராக உள்ளே நுழைந்திருக்காங்க ரம்யா ஜோ அவர்கள். அடுத்து பனிரெண்டாவதாக வினோத்குமார். சென்னை ராயபுரத்தை சேர்ந்த கானா இசைக்கலைஞர் தான் இந்த வினோத்குமார். அடுத்து பதிமூன்றாவதாக வியானா. ஹேரோஸ்டராக பணிபுரிந்து வந்த வியானா மாடலிங் துறைக்குள் நுழைந்தாங்க. அடுத்து தற்போது பிக்பாஸ் வீட்டுக்குள்ளாரையும் நுழைந்திருக்காங்க. அடுத்து பதினாலாவதாக நாம பார்க்க போறது பிரவீன். நடிகர், பாடகர் என பல்வேறு திறமைகளை கொண்டவர் தான் பிரவீன். ஏழு மொழிகள் பேசக்கூடியவர். சினிமாவில் ஏதாவது சாதிக்க வேண்டும் என்பது இவருடைய ஆசை. சின்ன மருமகள், சிந்து பைரவி ஆகிய சீரியல்களையும் நடித்திருக்கின்றார். அடுத்து பதினைந்தாவதாக சுபிக்ஷா. தூத்துக்குடியை சேர்ந்த சுபிக்ஷா ஒரு மீனவர், மீனவ பெண் மற்றும் விளாகர். கடல் உணவு சார்ந்த வீடியோக்களை தொடர்ச்சியாக வெளியிட்டு வராங்க. அடுத்து பதினாறாவதாக அப்சரா சி ஜே. கன்னியாகுமரியை சேர்ந்த பிரபல மாடல் திருநங்கை தான் அப்சரா சி ஜே. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு தாய்லாந்தில் இந்தியா சார்பாக மிஸ் இன்டர்நேஷனல் குயின் பட்டம் வென்றவங்க. மாற்று பாலினத்தவர்களின் உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. அடுத்து பதினேழாவதாக நந்தினி. கோயம்புத்தூரில் பிறந்து வளர்ந்தவங்க தான் இவங்க. அப்பா விபத்தில் காலமாகிட்டாரு. அம்மா புற்றுநோய் பாதிப்பால காலமாகிட்டாங்க. மன உளைச்சல்ல இருந்து வெளியே வர யோகா பயிற்சியை தீவிரமாக மேற்கொண்டாங்க. நிகழ்ச்சி தொகுப்பாளராகவும் தற்போது இருந்துட்டு இருக்காங்க. பல்வேறு ஏகப்பட்ட மோசமான சூழ்நிலைகளை கடந்துதான் தற்போது இந்த இடத்திற்கு வந்திருக்காங்க நந்தினி அவர்கள். அடுத்து பதினெட்டாவதாக விக்கல்ஸ் விக்ரம். இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் தொடங்கி ஸ்டாண்ட் அப் காமெடி முதல் பல திறமைகளை கொண்டவர் தான் இந்த விக்ரம். இன்ஸ்டாகிராமில் விக்கல்ஸ் வெளியிட்ட ரீல்ஸை இசைப்புயல் ஏ ஆர் ரகுமான் அவர்கள் ரீக்ரியேட் செய்து வெளியிட்டிருந்தார் என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து பத்தொன்பதாவதாக கமருதீன். கமருதீன் அவர்கள் சென்னையை சேர்ந்தவர். நடிப்பின் மீதிருந்த ஆர்வத்தால் தான் தான் பார்த்து வந்த ஐடி வேலையை விட்டுட்டு சீரியல்களில் நடிக்க தொடங்கினார். மலையாளத்தில் நிவின் பாலி, நயன்தாரா நடித்திருக்கின்ற டியர் ஸ்டூடெண்ட்ஸ் படத்திலையும் கமருதீன் அவர்கள் நடித்திருக்கின்றார் அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து கடைசியா இருபதாவதாக கலையரசன். நாட்டுப்புற கலைஞன், அகோரி கலையரசன் என்று கூட சொல்லலாம். தேனி மாவட்டம் போடி மீனாட்சிபுரத்தை சேர்ந்தவர் தான் இந்த கலையரசன். டிக்டாக் முதல் இன்ஸ்டாகிராம் வரை பிரபலமாக அறியப்பட்டவர் அகோரி கலையரசன். நாட்டுப்புற கலைஞரான இவர் இலவசமாக குழந்தைகளுக்கு நாட்டுப்புற கலைகளை கற்றுக் கொடுத்து வருகின்றார். தனிப்பட்ட வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனைகள் காரணமாக அகோரியாக சுற்றி திரிந்தார். இதனால் தனது மனைவி மற்றும் குழந்தைகளை பிரிந்தார். பின் அகோரி வாழ்க்கையிலிருந்து வெளியே வந்து தன்னுடைய காதல் மனைவியிடம் மீண்டும் ஒன்று சேர்ந்தார். தற்போது சிறப்பாக வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு சொல்லப்படுது. சரி, எப்படியோ இந்த அகோரியும் அகோரி கலையரசனும் பிக்பாஸ் உள்ளார நுழைந்துட்டாரு. இதுக்கப்புறம் நாட்டுப்புற கலைஞர் அகோரி கலைஞர் கலையரசன், நாட்டுப்புற கலையரசன் அப்படின்ட்டெல்லாம் தவிர்த்து பிக்பாஸ் கலையரசன் அப்படின்ட்டு மக்கள் பலராலும் அறியப்படுவார். இருந்தாலும் அவருடைய அந்த நாட்டுப்புற கலைக்காக தான் இந்த இடத்துல அவர் வந்திருக்கிறார் அப்படின்னா அது மிகையாகாது. பிக்பாஸ் வீட்டுக்குள்ளார நுழைந்திருக்கின்ற இந்த இருபது பேரில் உங்களுக்கு பிடித்த நபர் யார், அதை மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிக்பாஸ் ஒன்பதாவது சீசனின் இருபது போட்டியாளர்கள் யாரு, அவங்களுடைய பின்புலம் என்ன அப்படின்ற முழு தகவலையும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.